Hello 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 Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shambho Mahadeva. நமச்சிவாய வாழ்க, நாதன் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாத்தால் வாழ்க, வாழ்கவே. சம்போ மகா தேவா தேவா.
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே.
சம்போ மகா தேவா தேவா தேவா.
உன் பாதம் பணிந்திட எமக்கு நல்வரம் அருள்வார் தேவா.
தேவா
ஜனகன மனகதிநாயக ஜெய.
பாடினா எந்திரிச்சு நிக்க மாட்டா போயிருவாரு. சம்போ மகாதேவா,
முருகா, உங்களை கண்டோட தரிசனம்.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சிருஷ்டி திதி சம்ஹாரம் என்று கூறக்கூடிய முத்தெழுக்கும் முதல்வனாக விளங்கும் கைலாசபதியின் முக்களிருந்து புறப்பட்ட தீப்பர்கள் மக்கள் சென்று கங்கையிலே சேர்க்க கங்கை பெருக்கெடுத்த அந்த வெளிப்பறி சென்று சரவணத்தில் சேர்க்க சரவண பொய்யிலே ஆறு தீப்பொறிகள் ஆறு தாமரை மலர்களிலே ஆறு குழந்தைகளாக வந்திருக்கிறார். குழந்தைகளையும் என தன்னை ஆதிசக்தி அன்போடு அரவணைத்து சிரமாறும் கரமணி இரண்டு உடல் என்று மகளான் காட்சி அளிக்கப்பட்ட ஞானசக்தி மயப்பட்ட வேலாயுதம் கையில் ஏந்தி ஸ்கந்தமாத்தனை எப்படிந்து சரவணத்திலே பிறந்தால் சரவணன் என்றும் கார்த்திகை மாதவர்கள் அழைக்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்ற காரண அவதார மகிமையோடு நவம்பேர்கள் சிஷித்து பிரம்மதேவனை சிறையெடுத்து தேவர்களுக்கு அவஸ்தம் கொடுத்த தேவ சேனாதிபதி பட்டம் பெற்று தேவேந்திர தேவியானியை தேவரக்குடியில் மனமுடித்து தேவர்களும் மற்ற யாவரும் போற்றி புகழும் லிகத்தினையோ சுரத்தில் விற்றுள்ளோம். யானை ஒரு பெண்ணே மணி ஓசை ஒரு முன்னே என்ற கூற்றில் ஏற்றது போல் வீரகானமும் வெகு வினதமாக கேட்கிறது. வருகிறார் நாரத பிரமம். எதிர்பார்ப்போம்.
கனலில் கருவாகி புனலில் வருவான் கந்தனூர் என்னவோ.
கனவில் கருவாகி புனலில் உருவான் தனூர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ. குந்தங்கையில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ? குந்தங்கையில் கோவில் கொண்ட
வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ? அழகல் குமரன் தன்னாவினின் குடிதனில்
இளவம் பெயர்ந்ததே.
அழகல் குமரன் தன்னாவினின் குடிதன்னை
இளவம் பெயர்ந்ததே.
அழகும் தமிழ் பாட்டில்
ஔவை மூதாட்டி
பழமி என சொன்னதா?
ஞான பழமே என சொன்னதா?
கனகில் கருவாகி
புனலில் வருவார்
எந்த ஊர் எந்த ஊர்?
கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்கள் சிந்தையோ.
தினமும் வாழும் மனிதர்களின் சிந்தையோ, வாழும் மனிதர்களின்
சிந்தையோ.
முருகா முத்துக்குமரா செந்தில் வேலவா, தமிழ்கடவுளாகிய முருகனை வணங்குகிறேன். மூன்றாவது படை வீட்டில் முடி தாங்கி, ஐந்தாவது படை வீட்டில் ஆயுதம் தாங்கி அருமுகா வணங்குகிறேன். வாழ்த்துங்கள் நலமலருள.
வருக வருக கானப்பிரியர் வருக, கலைவாணி முதல்வர் வருக, நான்முகன் மைந்தனே வருக, நாராயணன் வேரனாரே வருக வருக. தங்களை வரவோ நல்வரவாகுக. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண் வந்த வழியிலே இன்றைய நாள் என்றளவு எளிய வரவேற்பு.
இனிதான சுரையான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே. இனிதான சுரையான இசை மேதையே,
இனிதான துறையான இசை மேதையே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்புக்குயர்வான தவயோகியே.
இனிதான சுரையான இசை மேதையே. திரிலோகத்தாரியே தேவகுமரியே
நாரதரே
திரிலோகத்தாரியே தேவகுமரியே அரிய என் அலமயங்கும் ஆனந்த சுகமறிய இனிதான்
இனிதான துறையான
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மகையானா கண்ணை விட்டு பிரிவதில்லை,
நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
அறம்பாலிலும் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்கார குணம் கொள்கையை இயக்கிடு வல்லவர். நீரு எங்கெங்கு சென்று
நாரதனே நாரதனே
நீரு எங்கெங்கு சென்று நேராக கண்டேன்.
நிறையெல்லாம் நேராக
நீரு எங்கெங்கு சென்று நேராக கண்டேன். நிகழ்த்த ஒரே கணத்தில் ஒரு பெரிய நிதான சுரஞான.
இசை மேதையே.
நாரதரி முகமோ மகிழ்ச்சியாக தெரிகிறது. வந்ததை நோக்கம்
கந்தனுக்காக கனி ஒன்று கண்டு வந்திருக்கின்றேன் முருகா.
கனியின் பெருமை கூறுங்கள்.
இருக்கிறது இதோ இவரங்க மேடையிலே முருகனாக காட்சி கொடுக்கும் எஸ் எஸ் சிங்கராஜா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகின்றது.
பொன்னாடை போத்தி அத்தனை கலைஞரையும் கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கும் பாதரக்குடி கிராம பொதுமக்களுக்கும் விழா குழுவினருக்கும் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இதோ கனியில் பெருமை கூறுகின்றேன், கேளுங்கள். மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கு மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனோ பூரித்தேன் முருகா. முருகா.
இப்பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ என்றும் தூங்காதே. மாங்கணிக்கம் தீன்கதலி பங்கனிக்கு மேலே நிற்கும் பூங்கனி கண்டு மனம் புரித்தேனா. ஒரு பூங்கனியை கண்டு மனம் புரித்தே புரித்தே.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்ளீர் முருகா முருகா. சந்தேகம் கோடு அது சந்தோஷ கேடு,
சந்தேக கோடி அது சந்தோஷ கேடு.
சந்தேகம் கோடு அது சந்தோஷ கேடு. இவர் அழிந்திடும் வீடு துன்பர் அடைந்திடும் காடு, துன்பர் அடைந்திடும் காடு. மாங்கனிக்கும் தேன்கு தள்ளி வங்கனிக்கும் வெளிக்கும் ஒரு பூங்கனி, பூங்கனியை கண்டு மனம் போய் தேன் நான் கணிந்து எனக்கு கிடைக்க முடியாமல் கொய்தனுக்கு வந்த முருகா.
சாக்கியமென்ன முனியே.
சாக்கமென்ன முனியே ஆ
மார்க்கத்திலே கண்ட கணிதனக்கே
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு ஒற்று
நாரதமா முனிவர் மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே
முனி மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு ஒற்று
நாரதமா முனிவர் மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே
முனியே முனியே
முனியே
சுவை தரும் தேன் கனியே,
ஆ ஆ
சுவை தரும் தேன் கனியே,
கனியே
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாமே,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாமே, நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாமே, நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாமே சுவை தரும் தேன் கனியே, கனியே, கனியே.
பட்டிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பத்திகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்டிகள் கண்டால் முனியே,
பத்திகள் கண்டால் நேரம் அதை பற்றி.
பட்டிகள் கண்டால் நேரம் அதை பற்றி
பட்சிகள் பறந்தோடும் ஆகையால்
பசிகள் பறந்தோடும் ஆகையால்
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்
பச்சமுடனே
எட்டாத கொம்பினில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம்?
எப்படி
தங்கத்தில் முகமெடுத்து
சந்தனத்தில் உடல் எடுத்து
மங்கை என்று வந்து நிற்கும் மலரோ
நீ மலை நேர பொன்வண்ண நிலவோ.
அவளோ மேனகை என் அபிமான தாரகை கலை நிலாவானில் இன்னும் தேவதை காவிய வழிகளில் நடமாடும் பொன்மகள் ரஞ்சனி.
ஒரு தீபந்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும்
உன் ஞாபகம்
உறங்காமல் தவிக்கின்றது.
பாசங்களும் பந்தங்களும்
பிரித்தாலும் பிரியா
காலங்களும் நேரங்களும்
கலைத்தாலும் கலையாதது. எத்தனுக்கும் முன்பினில் இருக்கும் மக்களே
எப்படி கொய்திடலாம்?
எட்டு படிக்கிறேன்
எட்டு படிக்கிறேன்,
எட்டு படிக்கிறேன் கோமுண்டு அதை பற்றி
ஏறி எட்டு படிக்கிறேன்.
ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரில் நீராடினேன். அந்த ஊரில் வாழ வைக்க உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. எட்டும் படிக்கிறேன் கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
மிக்க மென்மையுள்ள அக்கனிக்க விதமே
மேவும் துறைகள் மிக்க மேதைகள் அக்கணிக்க மேவும் துறைகள்
குளிர்ந்த முகம் உண்டு கொங்கை உண்டு கோதில கண்கள்
குளிர்ந்த முகம் உண்டு, கொங்கைகள் இரண்டுண்டு, கோகிலா விழிகள் ரெண்டு என்றால் யார் அந்த பெண்டு?
அவள் தான் சின்னவள் வள்ளி.
இளையவளை இணையும் நேரம் நெருங்கிவிட்டது என்பதை நினைவூட்டுவதற்காக வந்திருக்கிறீர்கள்.
அதனால் தான் வேலை மாற வேண்டும், வினோதம் புரிய வேண்டும், வள்ளியை மனமடக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. முருகா
எங்கே இருக்கிறாள்?
குறுஞ்சலத்தை அற்புதமாக ஆளுவளம் பாடிக்கொண்டிருக்கின்றார்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
அவளை கல்யாணம் பண்ணி இந்த உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கணும்.
இங்கே போலாமா?
இதை விடுத்து ஒரு வேடுவனாக உருமாறி, எப்பா முருகன் என்னவா மாற போறாரு? என்னவா மாற போறாரு?
உங்களுக்கு தானே தெரியும்.
வேடுவனாக
அப்படியா?
ஒரு மான் குட்டியா மானையா?
குட்டியை தான் தேடணும்.
மான் குட்டிய.
ஆமா, மானத்தை என்ன முறை மாதிரி போயிடும்.
ஆமா, இப்ப நான் சொல்றது வேடுவனாக வேற மாற போறீங்க.
ஆமா,
இதுக்கு முன்னால வேடுவனா எங்கேயாவது போயிருக்கீங்களா?
எங்க
கேட்கிற, இதுக்கு முன்னால வேடுவனா எங்கேயாவது முருகன் போயிருக்காரா?
எங்க முடியும் இருக்காருன்னா போயிருக்காரு.
நாங்க பார்க்கல சாமி.
இல்ல போயிருக்காரா இல்லையா?
வரிசையா நாடகம் வாங்கி வச்சிருக்காரு. டெய்லி ஒரு ஊருக்கு.
அந்த வேடம் இல்ல. இந்த வேடத்தை விட்டு ஏற்கனவே முருகன் வேடுவனாக எங்கேயாவது போய் யாருக்கு பெருமை கொடுத்திருக்கிறாரா? இல்ல ஏதாவது வேட்டையாடி இருக்காரா?
அது நீங்க அங்கே பேசிட்டீங்க. ஆமா, இருக்கு.
இருக்கு. மீண்டும் சந்திப்போம். நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், ஊரார்கள் அதை பாட்டை பாடிட்டோம்னா வீட்டுக்கு போயிடலாமா?
இந்த பாட்டை பாடிட்டீங்கன்னா
இன்னைக்கு நிம்மதியா நீங்க தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க நாடகம் நின்று போச்சே.
இங்கிட்டு தூங்க.
ஆமா சரி இருக்கட்டும் வாங்க. அதனாலே சீக்கிரமாக வேண்டுமனாக உருமாறி வாருங்க.
தங்கள் சொல்லுவதோட வேடுவனாக சென்று தன்னை விலைக்கடிதமாக மிதமாக இங்கிதமாக தங்க தமிழ் பேசி மங்களகரமாக மலை சுட்டணும். கல்யாணத்துக்கு வருவீங்களா?
நாவிலே பாமாலை.
ம்
அதை விட எப்படி சொல்றேன், உன்னை மடிச்சு உன்னை
ம்
மடிச்சு
மடிச்சு ரெண்ட கோத்து கொண்டுகிட்டு வந்தா உன்னை உட்கார வச்சு நீங்க செய்யணும்.
வர வச்சு
என்ன செய்வீங்க? அப்படி
எப்படி?
ஒன்ன மடிச்சு
சரி, ஒன்றும் மடிச்சாச்சு.
ரெண்ட சுருக்கி,
ரெண்டு சுருக்கியா இல்லை கோர்த்தா?
இல்ல அது வேற, சுருக்கி
ஆ, சுருக்கி. ஆ சரி.
நான் கொண்டு வந்தா உட்கார வச்சு ஒண்ணு நீங்க கொடுக்கணும்.
ஆ, ஏதாவது ஆசீர்வாதம் கொடுக்க முடியலையா?
ஆமா, ஏதாவது
சுருக்கிட்டு வந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
சுருக்கிட்டு வந்தா என்ன செய்யறது? அதுக்கு தொங்க விட்டு வந்தீங்கன்னா கூட நீ முத சொன்னது நல்லா தெரிச்சு. விஷயம் கேட்டா ஆமா, விரிச்சிட்டு வர சுருக்கி வந்தா நல்லா இருக்கு. இப்போ நான் உன்னை மடக்கினா எதை மடக்க முடியும்? முதலே சொன்னார்ல, பாமாலை பாடணும் பண்ணணும். நாக்க மடக்கிட்டாங்க, வழி கிடையாது.
நாக்க மடக்கியா?
ஆமாம், நாக்க மடிக்காம பாட்டு வருமா?
நாக்க மடக்கி தான் பாடணுமா?
பாடணுமா? இல்லை பாட்டு வருமா வராதா?
சரி, இது நீங்க சொல்ற அர்த்தம் வேற.
நீங்க சொல்றது ஏதாவது அர்த்தம் இருக்கலாம், நான் சொல்ற அர்த்தம் புரியுதா என்ன?
ஆமா, நீங்க சொல்ற அர்த்தம் நாவை மடக்கி பாமாலை பாடி ரெண்டு மாலையை கொண்டு வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து. ஆனா ஒரு நாவை மடக்கி, இதுதான் ஆரம்பமே, முருகனுடைய ஆரம்பமே அதுதான். சந்திப்போம் வாங்க. நீங்க போயிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, வந்துருங்க, வேகமா வாங்க.
போயிடுவா, சந்திப்போம்.
வேகமா வாங்க. ஆமா ஆமா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
எல்லாம் ஒரு பொழப்பு.
ஆமையா.
இங்கிட்டு உள்ளதை அங்கிட்டு சொல்லி, அங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு சொல்லி.
யோ, நானாவது இதை மட்டும் தூக்கிட்டு வர்றேன், இத்தனை கட்டையை தூக்கிட்டு அலைகிறிய பொழப்பு இல்லாம.
ஆ. பொழப்புலாம் இல்லை, காசு காலையில்.
அப்புறம் நான் என்ன சும்மா வந்திருக்கேன்?
நீங்கள் வந்து எந்த ஆசையும் இல்லாத ஆள், எப்படி நீங்கள்?
அதனாலதான் அத்தனை வாங்கி சொன்னால ராஜா அஜய் கூட கொடுக்கணும்னு, அங்கிருந்து கொடுக்கறது இல்லை.
ஆ.
வாழ்க வையகம் விளம்பர இந்த அற்புதமான நிகழ்வு நடத்தி கொள்ளக்கூடிய பாதராக்குடி மக்கள் அனைவரும் சந்தோஷமாக நோயற்ற வாழ்வும் குறைவற்ற சிறப்பற்று சந்தோஷமாக வாழ ஆண்டவன் அருள் புரிய வேண்டும். விடைபெறுவோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.